நம்ம பல்லடத்துல இருந்துங்க உடுமலைப்பேட்டை போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னாங்க, இந்த மெயின் ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் DTCP site, super site, ஒரு தெற்கு பார்த்து சைட் ஒன்று காட்ட போகிறோம் உங்களுக்கு. பாருங்க, அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்துட்டேங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டில் உள்ளே வந்துட்டோமா, இந்த மெயின் ரோடு காட்டுறவங்களுக்கு கார் போகிறது வண்டி போகிறது எல்லாமே காட்டிகிட்டு இருக்கா. இந்த ரோட்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் சைட் அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்து சைட்டுங்க. 30க்கு 40ன்னு சொல்லி அகல் நீளமுள்ள சைட்டுங்க. 30 அடி அகலங்க, நீளம் வந்து 40 அடிங்க. DTCP approval சைட்டுங்க. சூப்பரான சைட்டுங்க. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியாவில் தண்ணி கரண்ட்டு அத்தனை சௌகரியம் இருக்குது உங்களுக்கு. உடனே வீடு கட்டுறக்காகட்டுங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, நல்லா சூப்பர் சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 3,000 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக நெகர்சபிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ புதுசாக பல்லடத்துலேருந்து அவுட்டர் ரிங் ரோடு ஆகிட்டு இருக்கிற அந்த வேலை நடந்துக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்டு கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் வருங்க. நீங்கள் கோயம்புத்தூர் போகணும், திருச்சி போகணும்னு நினச்சாலுமே நீங்கள் பல்லடம் போக வேண்டியது இல்லைங்க. 1.5 கிலோமீட்டர் பைபாஸ் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். நன்றிங்க.